Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் கேழ்வரகு மாவு வச்சு நல்ல ஹெல்த்தியான சூப்பரான ஒரு eveningsnacks recipe எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு அவல் போட்டுக்கலாம். நல்லா புடச்சி சுத்தம் பண்ணின அவலை எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் கெட்டி அவல், சிகப்பு அவல், எந்த அவல் வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். நான் வந்து லேசான அவல் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை கைவிடாமல் ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். அவல் வந்து கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ அவல் வந்து வறுப்பட்டதும் இதை அப்படியே வந்து நம்ம ஒரு தட்டில் வந்து கொட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே வாணலிலேயே ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு போட்டுக்கலாம். ஒரு கப் அவலுக்கு ஒரு கப் மாவு எடுத்தோம்னா சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் மாவு வந்து கரிஞ்சு போயிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து நல்லா வறுபட்டதும் இதை அப்படியே வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து கொட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே வாணலியை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஒன்றே கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இல்லை உருண்டை வெல்லத்தை கூட நீங்கள் வந்து துருவி போட்டுக்கலாம். இப்போது அதே கப்பாலேயே ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ இதை நல்லா கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த சைடு ஒரு ட்ரையான மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த அவலை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா போட்டுட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பவுடர் ஆகிற மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு போட்டு பல்ஸில் வந்து விட்டு அரைச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி கேழ்வரகு மாவோட போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். வேர்க்கடலையே ஒன்றும் பாதியமாக அரைச்சி போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிப்படுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மாவோட நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த நாட்டு சர்க்கரையை வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஒரு பாதி அளவுக்கு மொதல் வடிகட்டி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மீதி இருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அது மாவோட நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மீதி இருக்க அந்த தண்ணியையும் நம்ம வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஒன்றே கால் கப்பு தண்ணி வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும். நம்ம அவல்லாம் இதில் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வந்து தண்ணி இழுத்துக்கும். அதனால் நீங்கள் இந்த அளவு தண்ணி வைக்கும்போது சரியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட கடைசியாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெள்ளை எள்ளு போட்டுக்கலாம்.
போட்டுட்டு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம அதில் வேர்க்கடலை, எள், தேங்காய், நாட்டு சர்க்கரை எல்லாம் போட்டு செய்கிறதுனால நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போது இதை ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு இட்லி தட்டோ இல்லை இடியாப்ப தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு நல்லா தடவி எடுத்துக்கோங்க. நீங்கள் துணி போட்டு வேக வைப்பீங்கன்னா துணி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மாவில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி உருட்டிட்டு லைட்டாக கையில் வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் அப்படியே உருட்டி கூட வேக வைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் தட்டிட்டு வேக வைக்கும்போது சீக்கிரமாக வெந்துடும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே ரொம்ப மாவாக இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் மாவு எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி லைட்டாக தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா மாவையுமே நம்ம வந்து தட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நான் எல்லா மாவையுமே தட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம வேக வச்சிடலாம். இதை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு நான் ஏற்கனவே வந்து நல்லா சூடு பண்ணிட்டேன். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. நம்ம தட்டை உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். இப்போ அது நல்லா வெந்து வரட்டும். சரியாக ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் தொட்டு பார்க்கும்போது மாவு வந்து கையில் வந்து ஒட்டக்கூடாது. நம்ம இதில் அவல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், சூப்பரான ஒரு ஹெல்த்தியான கேழ்வரகு மாவு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிருச்சு. இது ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கூட உங்களுக்கு கெட்டு போகாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தானதும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.